கார்த்திக் ரேவதி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துர்கா நவீன் ரெண்டு பேரும் கோயிலுக்குள்ளே இருக்கிற விஷயம் தெரிஞ்சதும் கார்த்திக் கோயிலுக்குள்ளே போய் எப்படியோ அவங்க ரெண்டு பேர்ட்டையும் காப்பாற்றி அவங்க காரில் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே சந்திரா சிவனாண்டி இவங்க எல்லாரும் கோயிலை பூரா சுற்றி பார்த்துட்டு எங்கே தொலைஞ்சாங்கன்னு தெரியலையே, எங்கள் கோயிலுக்குள்ளே தானே வச்சு போட்டீங்க, அதுக்குள்ளே எங்கே போயிருப்பாங்கன்னு கேட்குறாங்க சந்திரா. அதான் தெரியல சந்திரா, ஆனால் என் ஆளுங்க கண்டிப்பாக உள்ளே தான் வச்சு போட்டுனான்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அதுக்குள்ளேயே எப்படி தப்பிச்சு போனான்னு தான் ஒன்றும் தெரியல சந்திராங்கிறாங்க. அங்கே ஊர்க்காரங்களை வந்துட்டு என்ன சிவனாண்டி உன்னை நம்பி வந்து இப்படி மோசம் பண்ணிட்டியே, ஏன் இப்படி பொய் சொன்ன அப்படின்னு ஆள் ஆளுக்கு திட்டிகிட்டு இருக்காங்க. சிவனாண்டி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் டென்ஷன் இருக்காங்க. எல்லாத்து முன்னாடியும் மூஞ்சி தொங்க போட்டுட்டு ச்சே இப்படி நம்ம தான் அவமானப்பட்டு நிற்கிறோமேன்னு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. இவனை நம்பி வந்தது தப்பாக போச்சு, சாமுண்டீஸ்வரி அம்மா கிட்ட போய் என்ன சொல்கிறதுன்னு தெரியல, சரி வாங்க எப்படியாவது ஒன்று சமாளிச்சு தானே ஆகணுன்ட்டு போகிறாங்க. என்ன என் பொண்ணு பேரில் சந்தேகப்பட்டு எல்லாரும் உள்ளே போய் பார்த்தீங்களே, கோயிலுக்குள்ளே என் பொண்ணு இருக்காளான்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. அம்மா உங்கள் பொண்ணு உள்ளே இல்லைங்கம்மா அப்படின்னு சொல்லவும், ஏண்டா வீட்டில் வந்து வாய் கிளிய பேசினியல்ல, இப்போ எங்கடா உன் மூஞ்சியை தூக்கி வச்சுக்க போற, என் பொண்ணு பேர்லேயே அபாண்டமாக பழி போடுற, உன்னை இவெல்லாம் கொல்லாமல் விடக்கூடாதுடான்னு சொல்லிட்டு சரட்டை பிடிச்சி அடிக்க போகிறாங்க சாமுண்டீஸ்வரி. அம்மா எங்களையும் சேர்த்து மன்னிச்சிடுங்கம்மா, இந்த ஆள் பேச்சை கேட்டுக்கிட்டு வந்து நாங்கள் சந்தேகப்பட்டது தப்பு தங்கம்மாங்கிறாங்க ஒருக்காருங்க. ஆமாய்யா என் பொண்ணு தங்கம், என் பொண்ணு வீட்டில் இல்லைன்னா சந்தேகப்படுவீங்களா, அவள் ஃப்ரெண்டை கூட பார்க்க போயிருக்கலாம்ல. டேய் சிவனாண்டி உன்ன மாதிரி கேவலமானவங்க கிடையாதுடா, நாங்கள் என்னோட பொண்ணு அப்படி ஒன்று கேவலமாக வளர்த்தல அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே கார்த்தி கார்லேருந்து துர்காவை கூட்டிகிட்டு வராங்க. திரும்பி பார்க்குறாங்க எல்லாரும். அப்போ துர்கா கையில் கட்டோட வந்துட்டு இருக்காங்க. அதை பார்த்ததும் சாமுண்டீஸ்வரி பதறி போயிடுறாங்க. ஐயோ துர்கா உனக்கு என்னாச்சுன்னு கேட்குறாங்க. அம்மா ஒன்றும் ஆகலம்மா, கையில் லேசாக காயம் பட்டுருச்சு, அதுக்கப்புறம் சரி யாரையும் தொந்தரவு கொடுக்க வேண்டாமேன்னு நானே தான் ஹாஸ்பிட்டலுக்கு போய் கட்டு போட்டுட்டு வந்தேங்கிறாங்க துர்கா. ஏம்மா துர்கா கை வலி எப்படி இருக்குதுன்னு சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க. அம்மா ஹாஸ்பிட்டல் போய் கட்டு போட்டுட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ பரவாயில்ல. ஆமாம் என்னாச்சு, என்னை எல்லாரும் காணோன்னு தேடினீங்களான்னு துர்கா கேட்கவும் பேசாமல் அமைதியாக நிற்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
சிவனாண்டி
சந்திரா இவங்க எல்லாரும் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. அதெல்லாம் உனக்கு அப்புறமா சொல்கிறேன். டே சிவனாண்டி என் பொண்ணை பாட்டியாடா, ஏன்டா இப்படி தப்பு தப்பாக வந்து இப்படி பொருளை கலப்பிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சாமுண்டீஸ்வரி திட்டுறாங்க. ஊர்க்காரங்களும் சேர்ந்து டே சிவனாண்டி இனிமேல் இந்த மாதிரி தப்பான தகவல் கொடுத்து எங்கள் நேரத்தையும் வீணடிக்காத, சரி வாங்கய்யா இவன் பேச்சை கேட்டு வந்தது எல்லாம் தப்பாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஊர்க்காரங்க எல்லாரும் காரி துப்பிட்டு போகிறாங்க. இப்போ சிவனாண்டி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி சிவனாண்டியை பார்த்து இனிமேல் இந்த வேலை வச்சுக்காதேன்னு சொல்லி மிரட்டிட்டு போகிறாங்க. ரேவதி துர்காவை பார்த்து நினைக்கிறாங்க, அப்பாடா எப்படியோ ஒரு வழியாக எல்லாரும் முன்னாடியும் துர்கா தப்பிச்சிட்டான்னு நினச்சிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. துர்கா ஏன் தான் இப்படி கிறுக்குத்தனமாக பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையேங்கிறாங்க ரேவதி. ஆமாம்மா ஏதோ நல்ல நேரம் இந்த தடவை தப்பிச்சிட்டா, சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சரி நீ படு அப்படின்னு சொல்லி தூங்குறாங்க.
பொழுது விடிஞ்சதும் சந்திரா சிவனாண்டியை பார்க்க போகிறாங்க. சிவனாண்டி சந்திரா கிட்ட சொல்கிறாங்க, சந்திரா நான் எப்படியாவது இந்த நவீனியும் துர்காவையும் எல்லாரும் முன்னாடியும் பிடிச்சு கொடுத்து ஊருக்கு முன்னாடி உங்கள் அக்காவை அசிங்கப்படுத்தி நான் ஜெயிக்கணும்னு நினச்சேன், அது நடக்காமல் போச்சு. அவங்க ரெண்டு பேரும் எப்படி தப்பிச்சாங்கன்னே தெரியலைங்கிறாங்க சிவனாண்டி.
எலெக்ஷன்லேயும் உங்கள் அக்கா ஜெயிச்சு நான் தோத்துருவணும்னு எனக்கு பயமாக இருக்குதுங்கிறாங்க சிவனாண்டி. இங்கே பாருங்கள், உங்களை எதுக்காகவும் நான் தோக்குறதுக்கு விட மாட்டேங்க, நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க, தைரியமாக இருங்க. ஆனால் கோயிலுக்குள்ளே இருந்த துர்காவும் நவீனும் எப்படிங்க தப்பிச்சாங்க? உண்மையிலுமே அவங்கள கோயிலுக்குள்ளே வச்சு அடைச்சிங்களான்னு கேட்குறாங்க சந்திரா. ஆமாம் சந்திரா, கோயிலுக்குள்ளே வச்சு பூட்டிட்டு ஐயர்கிட்ட சொல்லிட்டு தானே என் ஆளுங்க எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்கன்னு சொல்கிறாங்க சிவனாண்டி. அப்படி இருக்கும்போது அப்போ எப்படி தப்பிச்சிருப்பாங்க? ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே அந்த டிரைவர் பையன் துர்காவை கூட்டிகிட்டு வந்தான். நிச்சயமாக அவன் தான் ஏதோ சதி பண்ணி எப்படியோ துர்காவையும் நவீனையும் காப்பாற்றிட்டாங்கிறாங்க சந்திரா. இந்த கார்த்தி பயலுக்கும் நவீனுக்கு ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அன்னைக்கு கூட நான் போலீஸ் ஸ்டேஷனில் அவனை கொண்டு ஒப்படைச்ச போது இவன் தான் வெளியில் கூட்டிகிட்டு வந்திருக்கான். அக்கா கிட்ட நியாயம் தர்மமெல்லாம் பேசி எப்படியும் தப்பிச்சிட்டான். ஆனால் நிச்சயதார்த்தம் போது இவன் வேறு ஏதாவது சதி பண்ணுவானுங்கிறாங்க சந்திரா. ஆமாம் சந்திரா, நீ சொல்கிற மாதிரி அப்படி செய்யறதுக்கு அவனுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த டிரைவர் பையன் நினைக்கிறதால எதுவுமே நடக்கக்கூடாது. நாம பார்த்து வச்சிருக்கிற மாப்பிள்ளையை துர்காவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா தான் எங்கள் அக்கா கறியை பழி வாங்க முடியும். மாமா, அந்த நவீன் இருக்கிற இடம் உங்களுக்கு தெரியுமாங்கிறாங்க. ஓ, நான் ரெண்டு மூணு தடவை பார்த்துருக்கேன், அவன் இருக்கிற இடம் எனக்கு தெரியுங்கிறாங்க. அப்படின்னா அவனை இங்கே தூக்கிட்டு வந்துருங்க, அவன் கையை காலை முறிச்சு போட்டுடலாம், அவன் ஃபங்க்ஷனுக்கு வரவிடாமல் பண்ணணுமாமா. ஆனால் இந்த விஷயம் மட்டும் அந்த கார்த்தி பயலுக்கு தெரிஞ்சதுன்னா எல்லாம் பாலாக போயிடும். அவன் ஏதாவது ஒன்று பண்ணி அந்த நவீனை காப்பாற்றி விட்டுருவான். அதனால நீங்கள் அவனை தூக்கிட்டு வர்றது நல்லதுங்கிறாங்க. நீ சொல்லிட்டியல்ல மருமகளே, நான் செஞ்சிடுறேன் பாரு. அவனை கட்டி தூக்கிட்டு வந்து இங்கே அடி அடின்னு அடித்து நொறுக்கி அவன் கையை காலை முறிச்சு போடுறேங்கிறாங்க முத்துவேலு. முத்துவேல் உடனே நவீனை தேடிக்கிட்டு போகிறாங்க. அங்கே போய் கட்டை எடுத்துக்கிட்டு நவீனை அடித்து வெளுக்கலான்னு நினச்சி போயிருக்காங்க முத்துவேலு. அங்கே போய் பார்க்கும்போது அவங்களையும் அறியாமல் அதிர்ச்சி காத்திருக்குது. அங்கே கார்த்தி நிற்கிறாங்க. கார்த்தியை பார்த்ததும் திரும்பி ஓட்டம் பிடிக்கிறாங்க முத்துவேலு. சந்திரா கிட்ட வந்து சொல்கிறாங்க, மருமகளே நான் அங்கே போய் பார்த்தேன், அவனை தூக்கிட்டு வரலான்னு போய் பார்த்தா அங்கேயும் டிரைவர் பையன் நிற்கிறான். சரி, இவங்கிட்ட என்ன நமக்கு வம்புன்னு வந்துட்டேங்கிறாங்க.
ஆமாம்,
நாம எப்படியும் அவனை தேடி போவோன்னு அவன் தெரிஞ்சுக்கிட்டான் போல இருக்குங்கிறாங்க. ஆமாம் சந்திரா, இவன் தான் அவனை மறைச்சு வச்சிருக்கான், காப்பாற்றி விட்டுட்டு இருக்கிறதே இவன் தாங்கிறாங்க. சந்திரா கார்த்தியை பார்த்து, ஏண்டா உனக்கு எதுக்குடா இந்த தேவையில்லாத வேலை, நீ எதுக்காக அவனை காப்பாற்றி விட்டுட்டு இருக்க, ஏன் உனக்கு அவனுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு சந்திரா கார்த்திகிட்ட கேட்குறாங்க. நவீன் துர்கா ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க, அவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்றேங்கிறாங்க. நடக்க போற நிச்சயதார்த்தத்தில் துர்கா கையில நவீன் தான் மோதிரம் மாற்ற போறான், அவங்க ரெண்டு பேத்துக்கு தான் நிச்சயம் நடக்க போகுதுன்னு சொல்றாங்க கார்த்தி. ஓஹோ, நீ அப்படி வரையா, வேலை நீ நினைச்சது நடக்கலைன்னா நீ என்ன செய்ய போறேன்னு கேட்குறாங்க சந்திரா.
ஒரு
சரி நீங்களே சொல்லிருங்க அப்படின்னு கார்த்தி சொல்லவும், நீ தான் ராஜ சேதுபதியோட பேரன்னு எங்கள் அக்கா முன்னாடி ஒத்துக்கிட்டு நீ ஊரை விட்டு ஓடிடணுங்கிறாங்க சந்திரா. சரி, அப்படி ஒரு வேளை இந்த நிச்சயதார்த்தத்தை நான் நடத்தி காட்டிட்டுனா நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னு கேட்குறாங்க சந்திரா. அதை அப்புறம் பார்க்கலான்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்க்குறதால இல்லை, நீங்கள் உங்கள் அக்கா குடும்பத்துக்கு துரோகம் பண்ணாமல் இருங்க, உங்கள் அக்கா பொண்ணுங்க நல்லா இருக்கட்டும்னு நினச்சிட்டு நீங்கள் போய் உங்கள் புருஷன் கூட வாழ பாருங்கங்கிறாங்க கார்த்தி. ஓஹோ, அப்படி வரியா, நீ எப்போவுமே ஜெயிப்பேன்னு நினச்சிட்டு இருக்க அப்படித்தானே, அந்த நினப்பில் மண்ணள்ளி போடுறேன் பாருன்னு சொல்லிட்டு போகிறாங்க சந்திரா. இங்கே பரமேஸ்வரி பாட்டி ரேவதியை கோயிலுக்கு வர சொல்லியிருக்காங்க. எதுக்கு பாட்டி என்னை வர சொன்னீங்கன்னு கேட்குறாங்க ரேவதி. நாளைக்கு ஒரு முக்கியமான நாள், அதாவது உன் புருஷனுக்கு பிறந்த நாளுங்கிறாங்க. அதை கேட்டு சந்தோஷப்படுறாங்க ரேவதி. அபிராமி இருந்தான்னா அவனுக்கு புது ட்ரெஸ் எடுத்து கோயிலுக்கு கூட்டிகிட்டு போய் அவன் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் அன்னதானம் பண்ணிட்டு ஆதரவில்லாத குழந்தைங்களுக்கு உதவியும் பண்ணிட்டு வருவா.
நிதி
அந்த அளவுக்கு அவள் சந்தோஷமா இவன் பிறந்த நாளை கொண்டாடுவான். ஆனால் இந்த வருஷம் தான் அபிராமி இல்லையே. அபிராமி இருந்தான்னா கேக்கெல்லாம் வெட்டி வீட்டில் ரொம்ப பெருமையாக சிறப்பாக பிறந்த நாளை கொண்டாடுவா. இந்த வருஷம் அவள் இல்லாதது அவனுக்கு ஒரு ஏக்கமாக தான் இருக்குங்கிறாங்க பாட்டி. பாட்டி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இல்லையேங்கிற வருத்தம் வராத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன் பாட்டி.
அம்மா
வீட்டில் ரொம்ப சிறப்பாக பெருமையாக நானும் கேக்கு வெட்டி கார்த்தியோட பிறந்த நாளை கொண்டாட போகிறேன், அவங்கள எப்பவும் சந்தோஷமாகவும் தன்னம்பிக்கையோட தைரியமாகவும் நான் வச்சுக்க போகிறேன் பாட்டிங்கிறாங்க ரேவதி. இதை கேட்ட பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதுதாம்மா வேணும், நீ கண்டிப்பாக பார்த்துக்குவீங்கன்னு அம்மா ஸ்தானத்துல இருந்து நீ பார்த்துக்குவீங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. ஆனால் பிறந்த நாளை கொண்டாடலான்னு நான் சொன்னால் என் மேலே கோவப்படுவான், ஆனால் நீயா பார்த்து எப்படியோ பிறந்த நாள் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி கொண்டாடணுங்கிறாங்க பாட்டி. அதை விடுங்க பாட்டி, நான் பார்த்துக்கிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க ரேவதி. சரிம்மா, எனக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, சரி கார்த்தியோட பிறந்த நாளை நல்லபடியாக கொண்டாடுங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க.
பாட்டி.
சந்திரா ஃபோன் பேசிக்கிட்டு கார் ஓட்டிக்கிட்டு வராங்க. ஜானகி அம்மா வராங்க. அவங்க மேலே அப்படின்னு முட்டிடுறாங்க. முட்டுனதும் ஜானகி அம்மா கீழே விழுந்துடுறாங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் ஓடி வந்து ஐயோ இந்த அம்மாவுக்கு என்னாச்சு, பாவம் கார் மோதிருச்சு அப்படின்னு சொல்லி எல்லாரும் தூக்கி விடுறாங்க. அப்போ சந்திரா கார் விட்டு இறங்கி வராங்க. ஏமா பார்த்து வரக்கூடாதா, நீ என்ன கார் ஓட்டுறியா இல்லை ஏரோப்ளைன் ஓட்டுறியா, இப்படி வந்து இடிச்சிருக்கிய மனுஷன் வர்றது கூட தெரியலையேங்கிறாங்க. ஐயோ இல்லை அவங்க தான் வந்து விழுந்துட்டாங்கங்கிறாங்க. இல்லை இல்லை அந்த அம்மாவெல்லாம் கரெக்டாக தான் வந்தது, நீ ஃபோன் பேசிக்கிட்டு வந்து தான் இந்த அம்மா மேலே மோதிட்ட அப்படின்னு சொல்லி சந்திரா மேலே எல்லாரும் சொல்லிட்டு பழி சொல்கிறாங்க. சரி விடுங்க, நானே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் பார்த்துக்கிறேங்கிறாங்க. சந்திரா ஜானகி அம்மாவை ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அப்போ சரிங்கம்மா இருங்க, நான் போய் பில் போட்டு வந்துடுறேன், உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குங்கிறாங்க. அம்மா நான் ரேவதி கூட உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கேனே, நான் உங்கள் கம்பெனியில் தான் வேலை செய்கிறேன்னு சொல்கிறாங்க ஜானகி. ஓ அப்படியா, சரிம்மா இருங்க பில் போட்டு நான் உங்களை கூட்டிகிட்டு போய் விடுறேங்கிறாங்க.
சரி.
அச்சோ இல்லைம்மா என் மருமக இருக்கா, நான் மருமகளை கூப்பிட்டுக்கிறேன், அவள் வந்து என்னை கூட்டிகிட்டு போயிடுவாங்கிறாங்க. சரி அப்போ இருங்க நான் பணம் கட்டிட்டு வந்துடுறேன்ட்டு சந்திரா அந்த பக்கம் போகிறாங்க. ஜானகி அம்மா உடனே மைதிலிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. மைதிலி என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் உடனே கார்த்திக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. கார்த்தி இந்த விஷயம் தெரிஞ்சதும் சரி எந்த ஹாஸ்பிட்டல்னு கேட்டு அந்த ஆஸ்பத்திரிக்கு வராங்க. சந்திரா திரும்பி பார்க்குறாங்க. அப்போ கார்த்தி வரதை பார்த்துட்டும் இவன் எதுக்கு அங்கே வந்திருக்கான், ஒருவேளை மகேஷ் இங்கே எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருக்கானா, அதுக்கு தான் வந்திருப்பானா, சரி இவன் எங்கே போகிறான்னு பார்க்கலான்னு பின்னாடியே ஓடியாந்து பார்க்குறாங்க. அங்கே ஜானகி இருக்கிற ரூமுக்கு தான் கார்த்தி போகிறாங்க. கார்த்தியை பார்த்ததும் ஜானகி அம்மா சந்தோஷப்படுறாங்க. வாங்க மாப்பிள்ள அப்படின்னு மாப்பிள்ளைன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறத சந்திரா கவனிச்சிடுறாங்க. என்னது இந்த அம்மா இவனை போய் மாப்பிள்ளைன்னு சொல்லுது, அப்போ இவனுக்கு இவங்களுக்கு ஏற்கனவே பழக்கமா, இவங்க யாரா இருக்கும், சொந்தக்காரங்களா இருப்பாங்களா அப்படின்னு எல்லாம் யோசிக்கிறாங்க சந்திரா. அத்தை வாங்க நான் உங்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் விடுறேங்கிறாங்க. இல்லை மாப்பிள்ள நான் மைதிலி கிட்ட சொல்லியிருக்கேன், நாங்கள் போயிருக்கோம், உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமங்கிறாங்க. அதெல்லாம் பரவாயில்ல வாங்க அத்தை நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு கார்த்தி ஜானகி அம்மாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. சந்திரா பின்னாடியே சந்தேகப்பட்டு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா ஜானகி மைதிலி ரெண்டு பேருமே கார்த்திகிட்ட சகஜமாக பேசிகிட்டு இருக்கிறத பார்த்து சந்திராவுக்கு சந்தேகமாக இருக்குது. கார்த்தி சரி ஏதாவது பிரச்சனைனா என்னை கூப்பிடுங்க நான் வரேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. சந்திரா எதுவும் தெரியாத மாதிரி அந்த அட்ரஸை பிடிச்சி வந்த மாதிரி போய் ஜானகி அம்மா கிட்ட தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டு, ஆமாம் இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது யார் அப்படின்னு கேட்கவும் ஜானகி அம்மா ரொம்ப யதார்த்தமாக அதாங்க என் பொண்ணுங்கிறாங்க. அப்படியா சரி, அப்போது அவங்க வீட்டுக்காரர் எங்கே என்ன செய்கிறாங்கன்னு கேட்குறாங்க சந்திரா. அது வந்து அவங்க வெளிநாட்டில் வேலையில் இருக்காங்கன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இந்த உண்மையை சொன்னால் பிரச்சனை வந்துடும்னு தெரிஞ்சுக்கிட்டு ஜானகியம்மாவும் மைதிலியும் சமாளிச்சுக்கிறாங்க.
இவங்க
பொண்ணு ஃபோட்டோவை வச்சு இந்த டிரைவருக்கு இவங்களுக்கு என்ன சம்மந்தம்னு நம்ம தெரிஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு உடனே தண்ணி கேட்குறாங்க. மைதிலி யதார்த்தமாக தண்ணி கொண்டு வரக்காக போகிறாங்க. அந்த பக்கமாக ஜானகியும் மண்டி மண்டி போய் மைதிலி கிட்ட சொல்கிறாங்க, மைதிலி இவங்க ரேவதி வீட்டில் இருந்தாங்க, அதனால எந்த உண்மையும் சொல்லிடக்கூடாது, தெரியாத மாதிரி நம்ம நடிச்சுக்கலாங்கிறாங்க. ஆமாங்கத்தே, இவங்களுக்கு ஏதாவது உண்மை தெரிஞ்சதுன்னா நம்ம கார்த்திக்கு தான் பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே சந்திரா அந்த கொஞ்சம் இடைவெளியில் உடனே தீபா ஃபோட்டோவை எடுத்து வச்சுக்கிறாங்க. சரி இவங்க யார் என்னங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறதா அடுத்த வேலையை நினச்சிட்டு சந்திரா மைதிலிகிட்டையும் ஜானகிட்டையும் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி உடனே சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க.
சிவனாண்டியும் வந்து நிற்கிறாங்க. சிவனாண்டி கிட்ட போய் அந்த ஃபோட்டோவை எடுத்து காட்டுறாங்க. இதை பார்த்தீங்களா, இந்த பொண்ணு எந்த ஊரில் எங்கே என்ன பண்ணுனாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்.
இந்த
டிரைவர் பயலுக்கு இவங்களுக்கு ஏதோ ஒரு சொந்தம் இருக்குது, அதனால தான் அவங்க உரிமையோட மாப்பிள்ளைன்னு கூப்பிடுவோம், இவன் அத்தைன்னு கூப்பிட்டான். அவங்க எல்லாருமே சொந்தக்காரங்க. ஆனால் அந்த வீட்டில் இருக்கிற பொண்ணுக்கு இவனுக்கு ஏதோ சம்மந்தம் இருக்குமோன்னு என் மனசுக்குள்ள ஒரு சந்தேகமாக இருந்துக்கிட்டே இருக்குதுங்கிறாங்க சந்திரா. சந்திரா அந்த ஃபோட்டோவை எனக்கு அனுப்பு, அந்த பொண்ணு எந்த ஊரில் எங்கே என்ன பண்ண நான் தெரிஞ்சுக்கிட்டு வரேன்னு கேட்குறாங்க சிவனாண்டி.
ஆ
சரிங்க பார்த்து கவனம், இது மட்டும் அந்த டிரைவர் பயலுக்கு தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா வீட்டுக்கு போகிறாங்க.
ரேவ
ரேவதி கார்த்தியோட பிறந்த நாளுக்கு கேக் ஆர்டர் பண்ணுறாங்க. அடுத்தது அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல கிஃப்டாக வாங்கி தரணுமேனு பொருளெல்லாம் ஏதாவது பார்த்து எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கார்த்திக்கிட்ட எதையுமே காட்டிக்காமல் அப்படியே அமைதியாக இருக்காங்க. அப்போ கார்த்தி படுத்து தூங்குறாங்க. எப்பவும் போல் இருந்துக்கிட்டு இருக்கிற கார்த்தியை பார்த்த ரேவதி நினைக்கிறாங்க, ரே கார்த்தி நாளைக்கு உனக்கு பிறந்த நாள், எப்படி அஸ்தப்புறம் பாருன்னு சொல்லிட்டு ரேவதியை அங்கே வீடெல்லாம் டெக்கரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருத்தரே தனியாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க ரேவதி.
அப்
இப்போ ரேவதி ஒரு லெட்டர் எழுதி வைக்கிறாங்க. எப்படியாவது இது காலையில் எழுந்திரிச்சதும் கார்த்தி கண்ணில் படுற மாதிரி நம்ம மனசில் இருக்கிறதையெல்லாம் எழுதி வச்சிடணும். அதுக்கப்புறம் கார்த்தி படித்து பார்த்துட்டு இந்த பிறந்த நாள் அதுவுமா அவர் மனசில் உள்ளதை என்கிட்ட சொல்லணும், நான் அவர்கிட்ட சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க ரேவதி. கார்த்தியோட சில நாள் இருந்த அந்த இனிமையான நாட்களை நினச்சி பார்த்த ரேவதி காலையில் நாள் அதுவும் என்னைக்கு மறக்க முடியாத தன் காதலை சொல்லணும்னு நினைக்கிறாங்க ரேவதி.
பிறந்த